அடுத்தபடியாக எங்கள் மாநில துணைத் தலைவர் சகோதரர் பி.எஸ்.ஹமீது அவர்கள் பேசுவார்கள்.
நம்மையெல்லாம் படைத்து பரிபாலிக்கக்கூடிய இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். இந்தியாவினுடைய நாடாளுமன்றத்துக்கு நடைபெற இருக்கின்ற 17வது மக்களவை தேர்தலில் மத்திய சென்னை மாவட்டத்தில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பாக போட்டியிடும் திரு தயாநிதி அவர்களுக்கு வாக்கு சேகரிப்பதற்காக இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கும் மாவட்டத்தினுடைய தலைவர் சலாம்பாய் அவர்களே மற்றும் முன்னிலை வகித்திருக்கும் நிர்வாகிகளே, எனக்கு முன்னால் உரையாற்றியிருக்கும் கூட்டணி கட்சி தலைவர்களே, எனக்கு பின்னால் உரையாற்றிருக்கும் வேட்பாளர் அவர்களே, கட்சியினுடைய தலைவர் அவர்களே, இன்று நடக்க இருக்கின்ற இந்த தேர்தலிலே மத்திய சென்னை தொகுதி ஒரு முக்கியமான தொகுதியாக இருக்கின்றது. இந்த தொகுதியிலே இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அன்பு சகோதரர் தயாநிதி மாறன் அவர்கள் உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிடுகிறார்கள். அதே போன்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலேயே கூட்டணியிலே இருந்து பாமக சார்பாகவும், அதே போன்று தினகரன் தலைமையிலான அமமுக மற்றும் எஸ்டிபிஐ கூட்டணியின் சார்பாக ஒரு இஸ்லாமிய வேட்பாளரும் போட்டியிடுகின்றார்கள். சகோதரர்களே, இந்திய நாடு ஒரு வளமிக்க ஒரு ஜனநாயக நாடு, ஒரு மதச்சார்பற்ற நாடு. உலகம் போற்றக்கூடிய அளவிற்கு இந்த நாடு வளம் பெற்றுக் கொண்டிருக்கின்றது ஜனநாயகத்திலேயும் மதச்சார்பின்மையும். இன்னைக்கு இந்த நாட்டிலே ஜனநாயகத்திற்கும் மதச்சார்பின்மைக்கும் மிகப்பெரிய ஆபத்து ஏற்பட்டிருக்கின்றது. யாரார் என்றால், ஒரு நாட்டுக்கு ஆபத்து என்றால் எதிரி நாட்டின் மூலமாக ஏற்படும் அல்லது தீவிரவாதிகளால் ஏற்படும், கிளர்ச்சியாளர்களால் ஏற்படும். ஆனால் இந்திய திருநாட்டிற்கு இன்றைக்கு இந்த நாட்டினுடைய அரசியல் சாசனத்திற்கு ஒரு ஆபத்து வந்திருக்கிறது என்றால் இந்த நாட்டை ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய பிரதமராக இருக்கக்கூடிய மோடியால் வந்திருக்கின்றது. கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்னால் வளர்ச்சி என்ற பெயரால் தென்னிந்தியாவிலும் மாட்டின் பெயராலும் ராமரின் பெயராலும் வடநாடுகளிலே படிப்பில்லாத மக்கள் மத்தியிலே பிரச்சாரம் செய்து ஆட்சிக்கு வந்து இன்றைக்கு இந்த திருநாட்டையை குழி தோண்டி புதைக்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய அகல பாதாளத்திலே தள்ளியிருக்கிறார் மோடி அவர்கள். சகோதரர்களே, இன்றைக்கு மதச்சார்பற்ற கூட்டணி என்று ஒரு கூட்டணியும், இன்றைக்கு மதச்சார்போட கூட்டணி அதிமுக தலைமையிலும் தமிழகத்தை போட்டியிடுகின்றன. சகோதரர்களே, இன்றைய சூழ்நிலையிலே நாம் ஏன் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்கிறோம் என்று தலைவர் அவர்கள் உங்களிடத்திலே தெளிவாக சொல்லுவார்கள். இன்றைக்கு இந்த தொகுதியிலே அமமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் கட்சி போட்டியிடுகின்றது. அவர்கள் இந்த தொகுதியிலே போட்டியிடுகிறார் என்றால் இந்த தொகுதியிலே இருக்கக்கூடிய அத்தனை இஸ்லாமியர்களும் இஸ்லாமிய கட்சிகளும் போட்டியிடக்கூடாது. அவர்கள் சார்ந்து இருக்கக்கூடிய மதசார்பற்ற கூட்டணிக்கும் அவர்கள் பிரச்சாரம் செய்யக்கூடாது. அமைதியாக இருக்க வேண்டும். அப்படி பிரச்சாரம் செய்தால் அவர்கள் இஸ்லாமியர்கள் அல்ல. 25 ஆண்டு காலம் சமுதாயத்திற்காக உழைத்து கடந்த 10 ஆண்டு காலம் அரசியலிலே கால் பதித்து இன்றைக்கு சீட்டு இல்லாட்டாலும் நாங்கள் ஏன் ஆதரிக்கிறோம் என்றால், முதலிலே இந்த நாட்டினுடைய மதச்சார்பின்மை காக்கப்பட வேண்டும். நாட்டினுடைய மதச்சார்பின்மையும் அரசியல் அமைப்பும் காக்கப்பட்டால்தான் இரு சிறுபான்மையினுடைய உரிமைகள் காக்கப்படும். சிறுபான்மையர்களுடைய உரிமைகள் காக்கப்பட்டால்தான் இந்த நாடு சுபிட்சமாக இருக்கும், நாட்டு மக்களும் சுபிட்சமாக வாழ முடியும் சகோதரர்களே. ஆகையினால் இன்றைக்கு மத்திய சென்னையிலே இங்கு வந்திருக்கக்கூடிய மத்திய சென்னை வேட்பாளர்கள் கொண்டே கூறிக்கொள்கிறேன், இன்றையிலிருந்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் இங்கே இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் அத்தனை பேர்களுக்கும் நீங்கள் போனின் மூலமாகவும் நேரடியாகவும் சென்று, சகோதரர்களே, நாம் இன்றைக்கு ஒரு முஸ்லீம் வேட்பாளர் நிற்கிறார் என்று பார்க்கக்கூடாது. இந்த தேர்தலிலே அப்படி நிற்கக்கூடியவருக்கு வாக்களித்து நாம் வேறொரு அணி வருவதற்கு காரணமாக இருந்தால் இதற்கு பின்னால் இந்தியாவிலே தேர்தலே இல்லை. நம்மளுடைய இஸ்லாமியர்கள் எல்லாம் தேர்தல் களத்தில் நிற்பதற்காக நாம் சொல்லக்கூடிய பிரதிநிதித்துவ தேர்தல் கொண்டு வருவதாக ஸ்டாலின் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, முற்போக்கு கூட்டணியினுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்களும் மிகப்பெரிய அளவிலே நல்ல திட்டங்களை எல்லாம் கூறியிருக்கின்றார்கள். அதுபோன்று அகில இந்திய அளவிலே காங்கிரசுடைய தலைவர் அவர்களும் இந்த நாட்டை பாதுகாப்பதற்கும் சிறுபான்மை மக்களை பாதுகாப்பதற்கும் இந்த நாட்டினுடைய அரசியல் சாசனத்தை பாதுகாப்பதற்கும் மிகப்பெரிய அவருடைய தேர்தல் அறிக்கையில வாக்குறுதிகளை கூறியிருக்கின்றார்கள். அந்த வாக்குறுதிகளை மக்களிடத்தில் கொண்டு சொல்ல வேண்டும். நாம் எல்லாம் இன்றையிலிருந்து இந்த மத்திய சென்னையிலே பிரச்சாரம் செய்து சகோதரர் தயாநிதி அவர்கள் அதிக வாக்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற உழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.